சாமி முதல் மூட்டை தூக்குற பெண்மணியை அமைச்சர் கொடுத்துட்டு போற கொக்கி இந்த குத்தி இழுக்கிற மாதிரி போ மூட்டுகளை கட்டி லெஃப்ட் ரைட் பேசாம 400 ரூபாய் எடுத்து வை இந்த மாதிரி பொம்மைகளை கொண்டாந்து வந்து வச்சிட்டு மிரட்டிறது கொஞ்சம் கூட இல்லையா யோ முழுசா பணம் கொடுக்க துப்பு இல்ல சரி வா இதுல இதல ரூபாய் பணம் இருக்கு இந்த பாரு milled மூடிடாத இந்த பக்கம் யோ மில்லு நானும் தான் இருக்கேன் என்ன ரொம்ப கொளைகிற

ஜீலா எதுவும் அழுகுதேன் உனக்கு கேட்குதா உனக்கு தனி குழா நான்தான் ஜனிலாவுக்கு எல்லா

நீயோ பூரித்து நிற்கும் கட்டழகு பெட்டகம் நானோ மங்கையர் கட்டி தழுவ துடிக்கும் புஜங்கள் தினவெடுத்த ஆனகம் நாம பக்கத்துல உட்கார்ந்து பலான படம் பாக்கலாங்கரியே உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உ என்ன பண்றது இந்த நீ எப்போல வச்சிருக்க கிழிச்ச வச்சாக்குதே பீரட்டி கிளம்பம்

நரி கொழுத்து நாட்டா மேல நமக்கு தான் ஆகும் என்னை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு சொரிஞ்சு விட்டவெல்லாம் காலாட்ட ஆரம்பிச்சான் யார அந்த காசி என் கண்ணு முன்னாலேயே என் தம்பியை வெட்டி கொன்னப்பவே நான் அவன் கதையை முடிச்சிருக்கணும் காசிக்கும் கணக்கு பாக்கி இருக்கு எனக்கும் கணக்கு பாக்கி இருக்கா பகையும் நெருப்பையும் பாக்கி வந்து கூடாது அவ முந்திக்கிறதுக்குள்ள நாம முந்திக்கணும்

இழுத்து மடக்கி கோமனம் கட்டிக்கதான் லாய்க்கு ஒருத்தருக்கும் தில்லு பிராணியே இல்ல நீதான் அந்த வீர என்ன அடக்கணும்